இன்னைக்கு காலகட்டத்தில் மாணவர்கள் வந்து தற்கொலை பண்ணிக்கிறது இல்லை தற்கொலை எண்ணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அதை ஹேண்டில் பண்றதுக்கு, ஓவர் கம் பண்றதுக்கான டிப்ஸஸ்: ஒன்னு, talk about your emotions. ரெண்டு, Seek professional help for ஏர்லின்னு சொல்லுவாங்க. எங்களை மாதிரியான நபர்கள்கிட்ட ஆலோசனை கேட்கறது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். மூணு, Problem Solving ஸ்கில்ஸை வளர்த்துக்கணும். நாலு, அவாய்டு கம்பேரிசன் அண்ட் பெர்ஃபெக்ஷனலிசம்னு சொல்லுவாங்க. அடுத்து மெயின்டைன் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டீப் பிரீத்திங் பண்றது, ஒரு எக்ஸசைஸ் பண்றது, ஒரு யோகா பண்றது. அடுத்து Stay hopeful and future ஃபோக்கஸ்டுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமா ரெகக்னைஸ் your warning சைன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு விருப்பம் இல்லாம இருக்கிறது, லோ எனர்ஜியா இருக்கிறது, உங்களை நீங்களே ஹார்ம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது அப்படின்னா அதை ஆரம்பத்திலேயே இந்த அறிகுறிகளை ஃபைண்ட் அவுட் பண்ணி கண்டிப்பா மற்றவங்க கிட்ட அது சப்போர்ட்ஸஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.